மோடிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது மகாராஷ்டிரம். ஏனென்றால் மோடி அமித்ஷாவை மீறி கூட்டணியை நாங்கள் முடிவு செய்கிறோம் என மாநில தலைவர், அங்கே மாநிலத்தில் அதை மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தேவேந்திர ஃபட்னாவிஸ் சொல்லியிருக்கிறார். பாஜகவினுடைய கூட்டணியை முறிக்கிற ஒரு அதிகாரத்தை மாநில தலைமை எடுத்திருப்பது என்பதும் அதற்கு பின்னால் ஆர்எஸ்எஸ் இருப்பது என்பதும் மோடிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. கூட்டணி பேச்சுவார்த்தைக்குள்ளே இனிமேல் மோடி அமித்ஷாவுக்கு இடமில்லை என ஆர்எஸ்எஸ் முடிவு செய்திருக்கிறதா என்கிற கேள்வி ஒரு பக்கம், மோடி நினைப்பதை இனிமேல் கட்சிக்குள்ள நடத்த முடியாது என்கிற இடத்திற்கு மகாராஷ்டிராவில் கட்சிக்குள் பல அணிகளாக இன்றைக்கு பிரிவதற்கான வாய்ப்பு, ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு ஆட்சியை நிறைவு செய்வதற்கு முன்பாகவே கூட்டணிக்குள்ள சண்டையாகி எல்லோரும் வெளியேறி ஆட்சி கவிழக்கூடிய சூழ்நிலை. பாஜக இதுவரை எத்தனையோ அரசுகளை கவிழ்த்திருக்கிறது. முதல் முறை பாஜக அரசு கவிழ போகிறதா அப்படிங்கிற கேள்விகளை நாம் உன்னித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. மகாராஷ்டிரா களம் இன்றைக்கு மோடிக்கும் அமித்ஷாக்கும் அவங்க நாடாளுமன்றத்தை சமாளிப்பாங்களா இல்லை இந்த மாநில பிரச்சனைகளை சமாளிப்பாங்களா அப்படிங்கிற லெவலுக்கு வந்திருக்கிறது. பெரிய அளவுக்கான காய்களை குறிப்பாக ராகுல் காந்தி அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக ஆன பிறகு மகாராஷ்டிராவில் மோடிக்கு ஒரு செக் வைத்திருக்கிறார். அது என்ன என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடிக்கான மிகப்பெரிய அடியை ரெண்டு ஸ்டேட்ஸ் இந்த எலெக்ஷனில் கொடுத்தது. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா. ஏன்னா கடந்த முறை அவர்கள் அங்கே நாற்பத்தி ரெண்டு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை பதினேழு சீட்டு தான். ஒரு இருபத்தஞ்சு சீட்டு அவங்களுக்கு காலி பண்ணி விட்டது மகாராஷ்டிரா. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹரியானாவில் ஏழு சீட்டுகள் வரைக்கும் அவர்கள் தோற்றிருந்தார்கள். இந்த ரெண்டுத்தை கூட்டினாலே ஒரு இருபத்தஞ்சி ஏழு முப்பத்தி ரெண்டு, பிஜேபி இன்னைக்கு இரநூத்தி நாற்பதுனா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வேணும். கரெக்டாக இது ரெண்டுத்துலேயும் போன முறை ஜெயிச்சது ஜெயிச்சிருந்தாலே இவர்களால் ப பிஜேபி மட்டும் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடித்திருக்க முடியும். இதில் ரெண்டு ஸ்டேட்டுமே பாஜகவை இந்த முறை கைவிட்டு விட்டது என்றால் அதை விட ஹைலைட்டு நான்கு மாதம், ஒரு மாதம் போயிடுச்சு, மூணு மாதத்தில் அங்கே மக்களவைக்கான மக்களவை முடிஞ்சு அடுத்து சட்டமன்றத்துக்கான தேர்தல் என்பது வர இருக்கிறது. ரெண்டு ஸ்டேட்லேயுமே பாஜக ஆட்சியில் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். மோடி என்கிற பேச்சு, அந்த மோடி என்கிற முகம் ஒட்டுமொத்தமாக அதனுடைய தேஜஸ் எல்லாம் காலியாகி மோடி இன்றைக்கு இந்த இரண்டு மாநிலங்களிலும் எடுபடாத முகமாக மாறிய பிறகு பாஜக என்ன செய்ய போகிறது? ரெண்டு ஸ்டேட்ல நீங்கள் ஆட்சியை இழக்கிறீங்க அப்படின்னா அது ஆர்எஸ்எஸ்க்கு பிஜேபிக்குள்ளேயே இது வரைக்கும் வாய் திறக்காமல் இருக்கக்கூடிய மோடி எதிர்நிலையில் இருக்கிறவங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி மாறி போயிடுமே அப்படிங்கிறத தான் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. முதல்ல மகாராஷ்டிராவில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். மகாராஷ்டிராவில் பாஜகவினுடைய முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் துணை முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவங்களுடைய பரம எதிரியாக இன்றைக்கு பார்க்கக்கூடிய உத்தவ் தாக்கரேவை சந்தித்து பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் பாஜக வட்டாரத்திலே இன்றைக்கு புலியை கரைக்க தொடங்கி இருக்கிறது. பாஜக வட்டாரங்கள் அப்படின்னா அவர் கட்சியை உடைச்ச தேவேந்திர ஃபட்னாவிஸ் நிச்சயமா போக மாட்டார். ஏன்னா அவர் தீவிரமான ஆர்எஸ்எஸ்காரர். கட்சியை நாங்கள் தான் மோடி அமித்ஷா ஆட்களை ஓரம் கட்டிட்டு கட்சியை கைப்பற்றக்கூடிய வேலைக்கு ஃபட்னாவிஸ் நகர்கிறாராங்கிறதும் உத்தவ் தாக்கரேவை முதல்ல அவர் எங்கே சந்திச்சாருங்கிறத பார்த்தார்ல. அதான் இந்துஸ்தான் டைம்ஸ் அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அந்த ஃபோட்டோவை பார்த்துடலாம். அந்த ஃபோட்டோ தான் அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. எங்கே நிற்கிற மாதிரி இருக்கே, லிஃப்ட்டுக்குள்ளே சட்டமன்றத்துக்கு வந்துட்டு சட்டமன்றத்தை விட்டு வெளியேறும்போது துணை முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸும் எதிர்கட்சி தலைவர் உத்தவ் தாக்கரேவும் லிஃப்டில் டிராவல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ லிஃப்டில் அவர்கள் கொஞ்ச நேரம் மனம் விட்டு பேசினார்கள் அப்படின்னு செய்திகள் வெளியானதும் என்ன நடந்தது? ஏன்னா வெயிட் பண்ணிட்டு அவர் போட்டும் கூட இவர் வெயிட் பண்ணியிருந்திருக்கலாம். பட் அது இன்டென்ஷனலாகவே நடந்திருக்கிறது என்கிற செய்தியை தேவேந்திர ஃபட்னாவிஸ் தரப்பிலிருந்து கசிய விட்டிருக்கிறார்களா என்கிற கேள்வி இருக்கிறது. இப்போ ஹிந்துஸ்தான் டைம்ஸோட ரிப்போர்ட்டிங்க்கு வரலாம். Uddhav Thackeray secret lift meeting with Fadnavis triggers speculation in Maharashtra. ஏன்னா இது வெறுமனே உத்தவ் தாக்கரே மோடிக்கு எதிரான ஆட்கள் எல்லாம் கட்சியிலேருந்து மோடிக்கு ஆதரவான ஆட்களை ஓரங்கட்ட போறாரான்னு பிஜேபிக்குள்ள பிரச்சனைனா கூட்டணிக்குள்ளேயே பிரச்சனை. ஏன்னா மகாயுத்தி அப்படிங்கிறது தான் அவங்க கூட்டணி. அது எப்படின்னா பிஜேபி மட்டும் முழு கட்சியாக இருக்கும், மீதி எல்லாம் ஒவ்வொரு கட்சியிலேருந்து உடச்சி உடச்சி கூப்பிட்டு வந்து கூட சேர்த்து அரை டிக்கெட்டு கால் டிக்கெட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு கதம்ப கூட்டணியாக வச்சுருந்தாங்க. யார் வேணாலும் எப்போ வேணாலும் இடி கேஸ் இருந்து தப்பிக்கணும்னா எங்ககிட்ட வாங்க அப்படின்னு கூப்பிட்ற லெவலுக்கு தான் அவங்க ஆட்சியவே அங்கே நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது உத்தவ் தாக்கரேட்டிருந்து உடச்சி தூக்கிட்டு வந்த ஷிண்டே அவர் கூட இருக்கக்கூடியவர்கள், சரத்பவார்கிட்டருந்து ஏமாற்றி பெரியப்பா உனக்கு வைக்கிறேன் பெரிய ஆப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு வடிவேல் டைலாக் வரும் இல்லையா, நீங்கள் ஒரு சித்தப்பான்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. அவருடைய கட்சி, அவர் ஆரம்பித்த கட்சி, நீங்கள் உத்தவ் தாக்கரே வச்சு அவங்க அப்பா ஆரம்பித்த கட்சி அதை வந்து உடச்சி கொண்டு போனாங்கன்னு சொல்லலாம். சரத்பவார் தான் கட்சி ஆரம்பித்தார். அவர்கிட்ட இருந்து இருபத்தைந்து ஆண்டுகளை நெருங்கி இருக்கிறது. அதை உடச்சி அவருடைய அண்ணன் மகன் தூக்கி கொண்டுட்டு போயிட்டாரு அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ இப்படியாக இருக்கக்கூடிய கூட்டணிக்குள்ளே இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, அப்போ நம்ம கூட இல்லையா, இப்போ உதவ் கூட போனால் ஷிண்டே இந்த கூட்டணிக்குள்ளே இருக்க முடியாது. ஏன்னா கட்சிக்கு நான் இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம எடப்பாடி ஓபிஎஸ்ஸை ஒரே கூட்டணிக்குள்ளே கூப்பிட்டு வர்றதுக்கு பிஜேபி எவ்வளோ முயற்சி பண்ணதில்லை. அந்த மாதிரி தான் முயற்சி பண்ணி எல்லாம் வீணாக போச்சு, கட்சி வரைக்கும் சேரல. நான் சீஃப் மினிஸ்டராகவே இருந்திருக்கேன், நான் எப்படி அங்கே வருவேன் அப்படின்னு ஷிண்டே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவங்க தான் என்னுடைய பரம விரோதி, நீங்கள் அவங்களோட சந்திச்சு பேசுறீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு ஷிண்டே ஒரு பக்கம் கொந்தளிக்க, அஜித் பவார் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் கடந்த எலெக்ஷனில் நின்று ஒரே ஒரு எம்பி சீட்டு தான் ஜெயிச்சாப்புல. கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் நின்று ஒரே ஒரு எம்பி சீட்டு ஜெயிக்கிறாரு. ஒரு எம்பி சீட்டு ஜெயிச்சுட்டு இப்போ நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் எனக்கு எண்பது எம்எல்ஏ சீட்டு கொடுன்னு அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் பார்கெனிங்லாம் ஹார்ட் பார்கெனிங் பண்ணுவார்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போ இதுக்கு முந்தின, அதாவது ஒரே வருஷத்தில் அங்கே மூணு சீஃப் மினிஸ்டர்ஸ் இருந்துட்டாங்க, மாற்றி மாற்றி வெவ்வேறு கவர்மெண்ட் வந்துருச்சு ஃபார்மேஷனில். இதில் இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட்லேயே ஒரு நிதியமைச்சர், இப்போ இருக்கிற கவர்மெண்ட்லேயே நிதியமைச்சர், சீஃப் மினிஸ்டர் மாதிரி இருக்காங்க, கூட்டணி மாதிரி இருக்குது. ஆனால் அவர் அதே பொறுப்பில் கமுக்கமாக உட்காந்துருக்காருன்னா அஜித் பவாரனுடைய அந்த பார்கெனிங்கை நம்ம உண்மையிலே அது நம்ம பாராட்டணும். சரத்பவாரனுடைய சகோதரர் மகன்கிறதுனால அந்த விஷயங்கள் எல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அவர் பார்த்துட்டு மொத்தம் இரநூத்தி எண்பத்தெட்டு சீட்டு, அதில் அவர் எனக்கு எண்பது சீட்டாச்சு கொடுங்கிறார். ஒரு எம்பி சீட்டு ஜெயிச்சு எதுக்கு எண்பது கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக பரிதாபமாக பார்த்துட்டு இருக்கு. அஜித் பவார் தரப்பிலிருந்து இப்போது நீங்கள் எங்களை அகாமடேட் பண்ணலன்னா நாங்கள் வெளியில் போக ஆரம்பிப்போம் அப்படின்னுட்டு பேச தொடங்கி இருக்கிறார்கள். நம்ம பிஸ்னஸ் டுடேல ரிப்போர்ட் பண்ண அந்த பீஸை பார்க்குறோம். Friction in Mahayuti, will allies contest separately in Maharashtra assembly elections, Ajit Pawar leader drops big hint அப்படிங்கிறது தான் அதனுடைய தலைப்பாகவே அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதே இது டெக்கான் ஹெரால்டில் இதாகும்போது unease in Mahayuti, N C P leader Mitkari hints separate contesting in Maharashtra assembly polls. இவங்க எங்களுக்கு நாங்கள் அமோல் மித்காரி அப்படின்னு தேசியவாத காங்கிரஸினுடைய அஜித் பவார் ஃபேக்ஷனில் ஒரு லீடர் இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, செட் ஆகலை அப்படின்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட இண்டிபெண்ட்லி நாங்கள் நூறு சீட் வரைக்கும் கேட்டு அவங்க கொடுக்கல அப்படின்னா பிஜேபி விட்டு நாங்கள் விலகி போய் தனியாக நின்றோம் அப்படின்னுட்டு அவர் பேசியிருக்கிறார். இம்ப்ராக்டிகாலிட்டி ஆஃப் அகாமடேட்டிங், இதை வந்து அவங்களால பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா பிரித்து விட்டுருங்க, நாங்கள் தனியாக போய்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. ஐம்பத்தஞ்சு சீட் வரைக்கும் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும், இரநூத்தி எண்பத்தெட்டில் ஐம்பத்தஞ்சு தான் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பிஜேபி தரப்பில் பேசினதாகவும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, எங்களுக்கு தொண்ணூறு சீட்டாச்சும் நீங்கள் கொடுக்கணும், இரநூத்தி எண்பத்தெட்டில் எண்பத்தெட்டு கொடுத்துட்டு நீங்கள் நூறு நூறு நின்னுங்க என்பது இவர்களுடைய விஷயமாக இருக்கிறது. பிஜேபியினுடைய லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் தலைவராக இருக்கும் பிரவீன் தாரேக்கரை கேட்கும்போது இது வந்து சீனியர் லீடர்ஸ் அதையே சொன்னாங்கன்னா தான் நாங்கள் அதை எடுத்துக்க முடியும். அவர் கட்சியில் இருக்கிறாரு, ஒரு ஒரு எம்எல்சியாக இருக்கிறாரு, ஸ்போக்ஸ் பர்சன் தான், கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக அது இல்லாமல் நாங்கள் அதை பண்ணிக்க முடியாது, அவங்க கட்சி உடனடியாக கூட்டணி சம்பந்தமான விஷயங்களை தெளிவுபடுத்தணும் அப்படின்னு பிஜேபி தரப்பில் அந்த ஃப்ரிக்ஷனை இன்னமும் பற்ற வைத்திருக்கிறார்கள் என்பதை தான் நாம் பார்க்கிறோம். ஸோ இப்போ மிக மிக முக்கியமான ஒரு ஸ்பேஸு ஃபட்னாவிஸும் அதே போல் இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏக்நாத் ஷிண்டேவும் முதல்ல அவங்களுக்குள்ளே இணைவாங்களா? நீங்கள் ஆரம்பத்தில் யோசிச்சது என்ன அப்படின்னா அஜித் பவார் பிரிஞ்சு போயிடுவார், பிரிஞ்சு போயிட்டார் அப்படின்னா அவர் பிரிஞ்சு போகணுங்கிறதுக்காக தான் அவருக்கு அவர் வந்து கேபினட் கேட்டார், ஒரே ஒரு எம்ஓஎஸ் கொடுத்தாங்க. ஏன்னா நீங்கள் ஜெயிச்சதே ஒரு லோக்சபா எம்பி ஒரு ராஜ்யசபா எம்பி இருக்குன்னு. அவர் அவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் வந்து பதவி இருக்கிறத பற்றி யோசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசி மோடிக்கு நாங்கள் நேரம் கொடுக்குறோம், அவர் பா அவர் நல்ல முடிவாக எடுப்பாருன்னெலாம் சொன்னாங்க. மோடி அதெல்லாம் எதையுமே அகாமடேட் பண்ணிக்கல, அமித்ஷாவும் அகாமடேட் பண்ணிக்கல. இப்போ அஜித் பவார் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஏதாவது ஒரு கேபினட்டை கொடுங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது பண்ணி கொடுங்கன்னு பார்க்குறாரு. கிடைக்கலன்னா பிரிஞ்சு போயிடலாமான்னு அவர் ஒரு பக்கம் பேசினா, அப்போ பிஜேபி குறைஞ்சபட்சம் என்ன நினைச்சிருக்கோம், போன எலெக்ஷனில் ச ஆளுக்கு சமமாக பிரித்து நின்று நின்ன போது அப்போ ஒருங்கிணைந்த சிவசேனா உத்தவ் தாக்கரேவும் நம்மளும் நின்னோம். அந்த மாதிரி ஷிண்டே கூட இருக்கிறத ஆளுக்கு பதியாக கூட பிரிச்சுக்கலாம் அப்படின்னு யோசிச்சா கட்சியினுடைய முன்னாள் முதலமைச்சராகவும் மூத்த தலைவராகவும் இருக்கக்கூடிய தேவேந்திர ஃபட்னாவிஸ் கூட யார் கூட என்னை சேர்த்து விட பார்க்குறீங்க? ஷிண்டே கூட. ஷிண்டே இப்போ சீஃப் மினிஸ்டர். அப்போ அடுத்த முறை நீங்கள் அவரையே தான் சீஃப் மினிஸ்டராக நிறுத்துவீங்க, என்ன சீஃப் மினிஸ்டர்னு ஒத்துக்க மாட்டீங்கன்னா ஷிண்டேவை நானாக கூட்டணி விட்டு அப்போ அண்ணாமலை பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி நான் விரட்டி விட மாட்டேன். நான் போய் உத்தவ் தாக்கரேவை பார்த்தா ஷிண்டேவே கிளம்பி போயிடுவாப்புல, நான் எதுக்கு அவர்கிட்ட மல்லு கட்டிக்கிட்டுங்கிற மாதிரி உத்தவை மீட் பண்ணிட்டாரா அப்படிங்கிற கேள்வி தான் இந்த இடத்துல எழுகிறது. மகாராஷ்டிரா அரசியல் களம் இந்த நேரத்தில் பெரிய அளவுக்கு சூடு பிடிப்பதற்கு இது ஒரு காரணமாகவும் இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். இதற்கு நடுவில் பாஜக இப்போதும் சொல்லுவாங்க இல்லையா, எலெக்ஷன்னா அவங்க அப்படி ஃபார் அஹெடாக இருப்பாங்க, முன்கூட்டியே சிந்திப்பார்கள், அதற்கான வேலைகளை தொடங்கி விடுவார்கள், அப்படி ஒரு எலெக்ஷன் வின்னிங் மிஷின்ஸாக பாஜக இருக்கும் அப்படின்லாம் நம்ம கடந்த காலத்தில் நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த முறை அஹெடாக இருப்பது குறிப்பாக முதலமைச்சர் வேட்பாளர் இவர்தான் என உத்தவ் தாக்கரேவை ஒருமனதாக இன்றைக்கு காங்கிரஸும் சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸும் வேற வேற ஃபேக்ஷன்ஸ்னே வச்சுக்கோங்க, உத்தவ் தாக்கரேவை முதலமைச்சர் வேட்பாளராக கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்து விட்டார்கள் என்கிற செய்தி வந்திருக்கிறது. அதிகாரப்பூர்வமாகவே அதை இணைந்து அறிவிக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். இதுல ராகுல் காந்தி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறார். உத்தவ் தாக்கரேவை சீஃப் மினிஸ்டராக நிறுத்துங்க, மாநிலத்துக்காரர், மராட்டி ஓட் பேங்க் இருக்குங்கிறதுங்கிறதை தாண்டி அந்த மாநிலத்துக்கான முகமாக அவர் ஆக்சுவலாக அவங்க அப்பாவினுடைய கட்சி இன்னொருத்தர் கொண்டு போனாருங்கிற அந்த போராட்டத்துக்கான வெற்றியை தான் இந்த எலெக்ஷனில் அவர் பெற்றார். அஃப்கோர்ஸ் உடஞ்ச பிறகும் கூட அவரால் ஒன்பது சீட்டு பெற முடிகிறது, அந்த பக்கம் ஏழு சீட்டு பெற்றாங்கன்னா இது இணைந்தால் அது பதினாறுலேருந்து இருபது சீட்டு வரைக்கும் போயிருக்கும், இல்லை கூட கூட போயிருக்குங்கிறதெல்லாம் வேற கேல்குலேஷன். பட் ஸ்டில் உத்தவ் தாக்கரே ரொம்ப தைரியமாக பிஜேபி ஆர்எஸ்எஸ்னோட அவருக்கு அன்பு இருந்தாலும் அணுக்கம் இருந்தாலும் பாஜகவை மோடியே அவர் கொஞ்சம் கூட சமரசம் இல்லாமல் எதிர்க்கக்கூடியவராக இருக்கிறார் அப்படிங்கிறதுனால உத்தவை ஃபேஸ் பண்ணணும். ஏன்னா உத்தவ்னால தான் நீங்கள் சரத்பவாருக்கு எவ்வளோ சீட்டு கிடச்சுன்னு நம்ம சொல்ல முடியும். வெறும் காங்கிரசினுடைய ஓட் பேங்க் மட்டும் அந்த அவர்கள் பெற்ற அந்த பன்னெண்டு பதிமூணு சீட்டு கிடையாதுங்கிறது காங்கிரஸ்க்கும் தெரியும். ஏன்னா காங்கிரசினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஒரு சமீபத்தில் ஒரு பேசும்போது வார்த்தையை விட்டுட்டாரு, நாங்கள் அதிகமாக நாங்கள் தான் சீட்டு ஜெயிச்சிருக்கோம், அதனால் எங்களுக்கு கூடுதல் சீட்டு வேணுங்கிற மாதிரி பேசும்போது ராகுல் தலையிட்டு அந்த மாதிரியான டிமாண்ட்ஸை நீங்கள் வைக்கக்கூடாது, அது உள்ள என்ன ஃபீஸிபிள் அப்படிங்கிறத மேலே இருந்து நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி மூன்று கட்சிகளுக்கும் தலா தொண்ணூத்தாறு சீட்டுன்னு பிரிஞ்சு நிற்பதாக ஒரு உடன்படிக்கைக்கு இப்போது வந்திருக்கிறார்கள்னு நம்ம பார்க்குறோம். The new Indian எக்ஸ்பிரஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. M V A agrees on equal seat sharing formula for Maharashtra polls, Mahayuti still undecided. B J P எல்லாம் அப்புறம் சிவசேனாவினுடைய உத்தவ் தாக்கரே, மகாராஷ்டிரா காங்கிரசினுடைய சீஃப் நானா பட்டோலே, அதே போல் என்சிபி சீஃப் சரத்பவார் மூன்று பேரும் இணைந்து இருக்கக்கூடிய செய்தியாளர் சந்திப்பு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆக்சுவலாக எலெக்ஷன்ஸ்க்கு முன்பாகவே ஒரு ப்ரெஸ் மீட்டும் முடிச்சு ஜெயிச்ச பிறகும் அவங்க இணைந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. ஸோ இதில் பிக் பிரதர் ஸ்மால் பிரதர்னு கிடையாது, எல்லாரும் சமமாக நிற்கிறோம், எல்லாரும் ஈக்குவல் வெயிட்டேஜில் நிற்கிறோன்றதுனால இருக்கிற இரநூத்தி எண்பத்தெட்டு சீட்டை ஆளுக்கு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறுன்னு பிரித்து ஒன்றா நிற்கிறோம் அப்படிங்கிற ஃபார்முலாக்கு கிட்டத்தட்ட அவங்க ஃபைனலைஸ் பண்ணி வந்துட்டாங்க. ராகுல் காந்தி உத்தவ் தாக்கரேவை முதலமைச்சராக நிறுத்துவது, ஏன்னா பிஜேபிக்கு அந்த பக்கம் முதலமைச்சர் வேட்பாளர் கிடையாது. பிஜேபி என்ன லெவலுக்கு வந்துருச்சு அப்படின்னா முதலமைச்சர் வேட்பாளரை பற்றி இப்போ பேசாதீங்கன்னு கட்சியினுடைய கேடர்ஸ் எல்லாத்துக்கும் கமெண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ எங்கே பிரச்சனை வரும்னா, நான் இன்னைக்கு சிட்டிங் சீஃப் மினிஸ்டராக இருக்கேன், ஏக்நாத் ஷிண்டே தான் இப்போ பரிதாபம். கூட்டணியுடைய முதலமைச்சராக என்னை ஏற்றுக்கலான்னா நீங்கள் ஏற்றுக்கிட்டா தானே நான் உங்களை கூட்டணியிலே சேர்த்துக்க முடியும். நான் முதலமைச்சர் கிடையாது, ஜெயிச்ச பிறகு பார்த்துலான்னு உங்கள் கட்சிக்கு சொல்லுங்கள், என் கட்சியில் சொல்லாதீங்க. என் கட்சிக்கு நான் தான் முதலமைச்சர், நான் தான் மோகம், நான் ஜெயிச்சு காட்டுவேன் என்று ஒரு பக்கம் ஏக்நாத் ஷிண்டே இப்போ அவர் தான் பெரும் இதாக இருக்கிறார். கூட்டணி நிற்கிறீங்கன்னா என்ன முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிட்டா நில்லுங்க அப்படிங்கிற இடத்துக்கு வருகிறார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தான் கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர்னு ஏற்றுக்கிட்டு தான் உள்ள பாஜகவோ இல்லை பாமகவோ மற்றவர்கள்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரி நான் சீஃப் மினிஸ்டராக, ஏன்னா அப்பயும் இன்னொரு விஷயம் சொன்னாங்க, சீஃப் மினிஸ்டராக அவர் நாலு வருஷம் இருந்த பிறகு முதலமைச்சர் யாருன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம்னா அப்போ அவர் ஆட்சி வந்து சரியில்லைன்னு நீங்களே சொல்கிற மாதிரி வந்துடும் அப்படிங்கிற ஒரு லாஜிக்கு அந்த காலகட்டத்தில் எழுப்பினாங்க. நம்ம அப்படி வச்சு பார்க்கும் பொழுது இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமியை போல இந்த பக்கம் என்ன நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக சொன்னால் தான் கூட்டணி, இல்லைன்னா இல்லை என்று நிர்பந்திக்கக்கூடிய இடத்திற்கு ஷிண்டே வந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அஜித் பவார் எங்கே போனாலும் எந்த பக்கம் தப்பானாலும் நமக்கு வளமான இலாக்கா கொடுப்பாங்கன்னா அவர் நேரடியாக போய் கட்சி அங்கே இணைக்க ஒரு நாளும் தயங்க மாட்டார். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, எலெக்ஷனில் தோத்த பிறகு, ஏன்னா கட்சியினுடைய ஆக்சுவல் ஓனர் இருக்கார் இல்லையா, அவர் சரத்பவார் கிட்டத்தட்ட ஏழு சீட்டு வரைக்கும் ஜெயிச்சிருக்கிறாரு. நீங்கள் ஒரு சீட்டு தான் போது இவர் கூட நம்பி இந்த பக்கம் ஆட்சிக்கு வந்தாங்க பாருங்க எம்எல்ஏக்கள், அங்கேருந்து தாண்டி எகிரி குதிச்சு இங்கே வந்தவங்க இவங்கெல்லாம் இப்போ அஜித் பவார் ஃபோன் பண்ணாலே எடுக்கிறது இல்லை, எல்லாம் அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி இருக்குது. இப்போ சமீபத்தில் அவர் ஒரு கூட்டமெல்லாம் கூட்டினார், ஆதரவாளர்கள் கூட்டம், எம்எல்சிகள் கூட்டம், அது இதுன்னு ஆட்கள் பல பேர் அப்ஸ்காண்டு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. தலைவர் ஃபோன் பண்ணாலே எடுக்கிறது இல்லை அப்படின்னா நம்ம இங்கே ஒரு உதாரணம் பார்த்தோம். கருநாகராஜன் அவர்கள் இதுக்கு முன்னாடி சமத்துவ மக்கள் கட்சியில் இருந்தார், அப்புறம் அவர் அதுக்கப்புறம் பாஜகவில் சேர்ந்துட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ சரத்குமாரே பாஜகவில் போனார்னா அவர் கட்சியில் பொறுப்பாளராக இருந்தவர் அங்கே இவருக்கு சீனியர் அப்படிங்கிற மாதிரி சில ஈக்குவேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அங்கேயும் சில ஈக்குவேஷன்ஸ் இருக்குது என்பதை பார்க்குறோம். ஸோ மகாவிகாஸ் அகாதி ரொம்ப தெளிவாக வந்துட்டாங்க, நாங்கள் இவ்வளோ இவ்வளோனா இது போக இவங்களுக்கு சில குட்டி குட்டி கூட்டணி கட்சிகள் எல்லாம் அங்கே இருக்கும். அந்த இடத்த பொறுத்து, ஓட் பேங்கை பொறுத்து அவங்கவுங்கள அந்த நைன்டி சிக்ஸ் சீட்ஸ்க்குள்ளே நீங்கள் உள்ளுக்குள்ளே இன்டர்னலாக யாருக்காச்சும் சீட் கொடுக்குறதுனா அதை பிரித்து கொடுத்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா நான் மராட்டி ஓட் பேங்க் சில இருக்குது, அங்கே அலையன்ஸ் இருக்கலாம், காங்கிரஸ் ஆதரிக்கக்கூடிய சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், அதே போல் ஷ சரத்பவார் இப்படி வர்றவங்கள உங்களுக்கான அந்த தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு சீட்டு மூணு கட்சிக்குன்னா அதுக்குள்ளே அகாமடேட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டெசிஷனுக்குள்ளும் அங்கே வந்திருக்கிறார்கள். யாரும் சின்னவங்களும் இல்லை, யாரும் பெரியவங்களும் இல்லை, எல்லாரும் சமமானவங்க அப்படிங்கிறத வச்சு அவர்கள் நகர்த்துகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு காங்கிரஸ் வந்து சமாஜ்வாதி பார்ட்டி, நம்ம அகிலேஷ் யாதவ் அஃப்கோர்ஸ் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் அப்படி ஒரு பெரிய விக்ட்ரி, ராகுல் காந்தி உட்பட காங்கிரஸுக்கு அங்கே ஒரு பெரிய விக்ட்ரி ஸ்வீப் கிடச்சிருக்கு அப்படின்னா போன முறையை கம்பேர் பண்ணும்போது மிகப்பெரிய விக்ட்ரி தான் அவங்களுக்கு. இன்னைக்கு காங்கிரஸ்க்கு ம உத்தரப்பிரதேசத்தில் எம்எல்ஏக்கள் சீட்டை விட எம்பிக்கள் சீட்டு கூட இருக்குது. ரெண்டு எம்எல்ஏவோ ஒன்று மொதல் ஜெயிச்சாங்க, நானூறுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய அவையில் ரெண்டு தான் ஜெயிச்சாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி அதை விட எம்பிக்கள் கூட இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான அந்த காரணம் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும் இல்லையா? ஸோ அந்த சமாஜ்வாதிக்கு இங்கே குட்டி கட்சியாக தான் இருக்கும் ஆப்வியஸ்லி. அவங்க அகாமடேட் வந்தால் அவங்களுக்கு சீட்டு கொடுக்குறத காங்கிரஸ் அந்த நைன்டி சிக்ஸ்க்குள்ளே அவங்க ஒதுக்கிக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெசன்ட் ஒர்க்கர்ஸ் பார்ட்டி, அது சரத்பவாரோட கூட்டணிக்குள்ளே இருக்கிறது, அவங்களுக்கு அவங்க கொடுத்துக்கலாம். அதே போல் ஃபார்மர் லீடர் ராஜு ஷெட்டி அவருடைய ஸ்வபிமானி ஷெட்காரி சங்கத்தன், அதே போல் லெஃப்ட் பார்ட்டிஸ், இதெல்லாம் உள்ள நீங்கள் அகாமடேட் பண்ணிக்கோங்க. பிரகாஷ் அம்பேத்கர் அவர்களுடைய வஞ்சித் பகுஜன் அகாதி, இவங்கெல்லாம் கூட இவங்களோட வர்றதுக்கு ஆரம்பித்தா அங்கங்கே அந்த மூணு பேர் மூணு அவங்களுக்குள்ளே யார் க்ளோஸாக இருக்காங்களோ அதுக்குள்ளே நீங்கள் ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ கொடுத்துக்குங்க. அது பெரிய லெவலில் நம்ம குழப்பிக்க வேண்டாம் இதுக்கு மேலே அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். சரத்பவார் தான் இதில் மிக முக்கியமான ஒரு ஆர்கிடெக்டாக இருக்கிறார். அவர் யாரோடையும் பெரிய லெவலுக்கு இது பண்ணலனாலும் ஒரு கூட்டணியை காலி பண்ணுறது, ஒரு கூட்டணியை உருவாக்குறது அப்படின்ற இடத்துல அவர் வந்து அவருடைய நீண்ட அரசியல் அனுபவத்திலிருந்து ஒரு கிங் மேக்கராகவும் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. இதில் அடிப்படையில் தேவேந்திர ஃபட்னாவிஸை நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. ஏனென்றால் தேவேந்திர ஃபட்னாவிஸ் இன்னைக்கு செய்யக்கூடிய அத்தனை அரசியலும் அவரை ஓரங்கட்டிய மகாராஷ்டிரா அரசியலில் அவரிடம் இருந்த அதிகாரத்தை பறித்த காலி செய்த மோடிக்கும் அமித்ஷாவுக்குமான ஒரு ப பதிலடியை திரும்ப கொடுக்கணும். ஏன்னா ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு சின்ன செய்தி நம்ம பார்த்தோம், இந்த எலெக்ஷனில் தோத்ததுக்கான பொறுப்பை மோடி அமித்ஷா தலையில் கட்டணுமா நம்ம எடுத்துக்கணுமா அப்படின்னு ஒரு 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 சந்தேகம் வந்தது. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் தோத்ததுக்கு அண்ணாமலை தான் பொறுப்பே இருக்கணும் அப்படின்னு வைப்பாங்களா, இல்லை மோடி முஞ்ச காட்டினதெல்லாம் ஓட்டு கிடைக்கலன்னு சொல்லுவாங்களாங்கிறது ஒரு கேள்வி எழும்னா இதே போல் தான் நீங்கள் அங்கே வைக்கணும். மோடி அமித்ஷா என்ன நினைக்கிறார்கள், லோக்கல் இதில் நீங்கள் வேலை செய்யலைன்னு, எங்கள் முகத்தை காட்டி எங்களுக்கு ஓட்டு கேட்கலையே, உங்களை காட்டி தானே கேட்டோம், இப்போ தோத்தா நீங்கள் தானே பொறுப்பே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அங்கிருந்து வருகிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறோம். இப்போ இந்த இடம் வந்து ஒரு குழப்பத்துக்குரியதாக மாறுது. அதனால தான் ஆர்எஸ்எஸ் தலையிட்டு இதில் முழுக்க முழுக்க உங்கள் முகத்தை காட்டி திரும்ப ஓட்டு கேட்பேன். ஏன்னா நீங்கள் சிஎம் வேட்பாளர் இல்லைன்ட்டீங்க, மறுபடியும் மோடி முகத்தை காட்டி ஓட்டு போட்டு கட்சி தோற்றால் அதற்கான பொறுப்பை உங்கள் மேலே ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும் என்கிற இடத்திற்கு நகர்ந்திருக்கிறார்கள். இன்னொரு குரூஷியலான விஷயம் என்னன்னா, தேசிய தலைவர் இல்லாமல் இன்றைக்கு பாஜக, ஏன்னா நட்டா வந்து இப்போதைக்கு இடைக்காலமாக அல்ல பொறுப்பாக அவர் அமைச்சராக போன பிறகு பிஜேபியில் பொறுப்பு தேசிய தலைவர் வேக்கண்டாக இருக்குது. அதே போல் அகில இந்திய அளவில் அவங்களுடைய ஆர்கனைசிங் செக்ரட்டரி, அமைப்பு பொதுச் செயலாளர் இருக்கு இல்லையா, ஆர்கனைசிங் ஜெனரல் செக்ரட்டரி பிஎல் சந்தோஷுக்கு முன்னாடி இருந்தார். இவங்க ரெண்டு பேருக்குமே இப்போ இந்த ரெண்டு இடமுமே வேக்கண்ட்டாக இருக்குது. அவங்களுடைய டென்யூர் முடிஞ்சு போச்சு. இதை முடிவு பண்ணாமல் நீங்கள் சிஎம் ஃபேஸோ இல்லை சிறப்பு விஷயங்களோ பண்ண முடியாதுன்னும் போது அந்த கால் எவ்வளோக்கு எவ்வளோ இழுக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ அது பாஜகவுக்கு ஒரு பேக்லாகாக இருப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. பார்ப்போம். மோடிக்கான முதல் முதல் அப்படின்னா ஒரு மூன்றாவது முறை கூட்டணி சர்க்காருக்கு வந்த பிறகு கூட்டணி சர்க்காராக இருக்கக்கூடிய ஒரு பாஜக அரசு தோற்கிறது என்றால் அதை எப்படி அதுக்குள்ளே கூட்டம் கொண்டு வர போறார் அந்த அணிக்குள்ள அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.